வணக்கம். வணக்கம். ஆ, என்னப்பா விசேஷம் இன்றைக்கு?
பிறந்த நாள்
பிறந்த நாள். எத்தனையாவது பிறந்த நாள்?
எழுபதாவது
எழுபதாவது பிறந்த நாள். என்ன பேர் உங்களுக்கு?
குமாரகுலசிங்கம்.
குமார குலசிங்கம். ஹாப்பியா இருக்கிறீங்களா அப்ப இன்றைக்கு?
அப்படியே தான் இருக்கிறேன்.
ஹாப்பியா தான் இருக்கிறேன். நான் இதுல என்ன பிள்ளை கேள்வி என்று கேக்குறீங்க? என்ன சொன்னவே அப்ப இன்றைக்கு பர்த்டே செய்ய போறோம்ண்டு? பர்த்டே உங்களுக்கு இன்றைக்கு நாங்க செய்ய போறோம்னு சொன்னவையா?
இல்லை சொல்லி
சொல்லலையா? அப்ப வலிக்கிறுத்தி விட்டுருக்கணுமா இதுல கொண்டு வந்து?
என்ன வலிக்கிறது செய்கிறேன் தான் உங்களுக்கு கொண்டு வலிக்கிறது போட்டுருக்குது.
ஆஹ் வலிக்கிறுத்தி விட்டுரு. அப்ப தெரியாம வலிக்கிறுத்தினவையா முதல்ல தெரியுமா?
தெரியாண்டில்ல தெரியும். நீங்கள் கேட்டால் யாரும் சொல்லித்தான் இதான்
ஆஹ் சரி சரி. நான் நினைச்சேன் உங்களுக்கு தெரியாது, தெரியாம பிள்ளைகள் செஞ்சிருக்கணும் போல.
தெரியாமல் செய்ய மாட்டேன் நான் இவ்வளோ எல்லாம் செய்ய.
அது சரி, சும்மா தானே நடிக்கிறதுன்னு எனக்கு சர்ப்ரைஸா இருக்குன்னு சொல்லி.
ஆ
சரி ஓகே. இப்ப நாங்க ஏன் வந்த நாங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு ஆக்கள் வந்து நிறைய கிஃப்ட் கொண்டே கொடுக்க சொல்லியிருக்கிறேன்.
ம் ம்
சரியா? யாரா இருக்கும்?
இதில் கணவர் இருக்கிற நான் சொல்கிறேன்.
நீங்க தான் சொல்லணும்.
கணவர் கேட்க நான் ஆற்று சொல்கிறேன்.
சொல்லுங்க.
நான் யோகேஸ்வரியா தங்கச்சி.
யாரவா? தங்கச்சி இல்லையே.
ம் தம்பியா யாருக்கு பிள்ளை ரெண்டு இருக்கிறேன்.
எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு? உங்களுக்கு தான் ரெண்டு பேர் இருக்கிறேன்.
ம்
வைஃப் இருக்கிறாவா?
யாருக்கு எங்கண்டியோ
வைஃப். ஓ உங்களை தான். பின்ன வேற யாரையா நான் கேட்கிறேன். வைஃப் இருக்கிறா, பிள்ளைகள் இருக்கிறா, என்னோட தங்கச்சி என்று சொல்றீங்க?
தங்கச்சி இருக்கு, அதான் தான் சொல்கிறேன். தங்கச்சி பிள்ளைகளும் இருக்கா கேட்குறேன். இப்போ யாரு இருக்குன்னு கேட்டு நான் சொல்லித்தான் யாருன்னு.
ஆஹ் நீங்க சொன்ன பிறகுதான் நாங்க சொல்லுவோம்.
ம்
என்ன நீங்க பயப்படுத்துற மாதிரி கதைக்கிறீங்க? ஆள என்ன கொஞ்சம் பொல்லாத ஆளோ?
நான் ஏன் பயப்படுறேன்
அப்படித்தான் நான் கதைப்பேன். சரியா, நான் தான் பயந்துட்டேன் போல. சரி ஓகேயா.
ஏச்சி அப்படி ஒன்று நீங்கள் எப்படி
ஆஹ் சரி. இல்ல அதெல்லாம் மினுங்குதப்பா, தங்கம் எல்லாம் ரெண்டு சங்கிலி மினுங்குது.
மினுங்கும் தானே. இப்போ எல்லாரும் மொழினா கொஞ்சம் மினுங்கும் தானே வேணும்.
அது சரியா. அப்ப எல்லாரும் வெளிநாட்டுல இருந்தா தான் மினுங்கும் இனி யாழ்ப்பாணத்துல, அப்படியா?
ஓ அப்படிதான் மினுங்குது.
அது சரிதான். சரி அப்பா.
ஆ
சரி, உங்களுக்கு இன்றைக்கு எழுபதாவது பர்த்டேன்னு சொல்லி முதலாவது கிஃப்டா நிறைய பழங்கள், சாக்லேட்ஸ் எல்லாம் வச்சு தந்து கிடக்கு.
ம் ம் ம்
சின்ன பொடியன் தானே சாப்பிடுவோம் தான் நாங்க வேணே.
என்ன படினா ஓ சாப்பிடா நீ சுவார் கூட தானே.
சரி சரி, அப்படி ஏண்டு இல்ல, உங்களுக்கு சின்னாக்களும் இருப்பினம் தானே, அதான் தந்திருக்கணும் போல. சரி நீங்க ஆக்கள் சொல்ல, நீங்க போங்க, நீங்க போங்க.
ஆக்கள் சொல்லிடு.
அப்படியே நீங்க அட்டென்ஷன்ல நிக்கிறீங்க, நடுவுல வாங்க, பிரேமுக்கு வாங்க முதல்ல.
சரி, அது கீழே வைங்க.
நீங்க கீழே வைங்க கதை. சரி சொல்லுங்க, யார் அனுப்பி இருப்பினேன்?
ஸ்ரீகுலானா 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 குலான் மகன் தான்.
யாரு? ஸ்ரீ? யார் அது? மகன் தானே? உடனே விரைப்பா சொல்றீங்க. மகன் தான்.
ஏன் நான் பக்கப்படுவோம்? எந்த பிள்ளை சொல்றதுக்கு ஏன் நான் பக்கப்படுவோம்?
அதான் விரைப்பா சொல்றீங்க. நான் வெக்கப்படையில விரைச்ச விரைச்ச மாதிரி சொல்றீங்களே சொன்னேன்.
அப்படி பழகிட்டு அப்படியே காய்ச்சி பழ அப்படியே காய்ச்சி பழகிட்டு
செயற்பாடு அப்படித்தானே, சுபாவம் அப்படி. ஆஹ் சரி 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 ஓகே. ஆஹ் என்னண்டா நீங்க சொன்ன ஆக்கள் எல்லாம் இல்ல
என்ன ஒன்றும் இல்லையா?
இல்ல, வேற ஆக்கள் தான் அனுப்பி இருக்கிறேன்.
ஆ ம் அதான் நிறைய பேர் நான் சொல்கிறேன், யார் வந்து தெரியாது.
தங்கச்சிய சொன்னீங்க, மகனை சொன்னீங்க, தங்கச்சிய சொன்னீங்க, மகனை சொன்னீங்க, ரெண்டு பேரும் இல்ல.
நீங்கள் ம் இல்லை, தம்பியும் இல்லை.
இல்ல.
ம்
தம்பிக்கு பேர்
பாலேந்திரன்
பாலேந்திரன். பாலேந்திரனும் இல்ல.
இல்லை.
இல்ல.
ம்
உங்களுக்கு என்ன இருக்கணும் மருமக்கள்?
ஓ, மருமக்கள் நிற்கணும்.
மருமக்கள் இருக்கு. நம்ம பவையெல்லாம் எங்க இருக்கிறேன்?
அதான் மொழியாக நிற்கணும்.
எல்லாமே இங்க இருக்கிறவங்க உங்களுக்கு செய்ய மாட்டோமோ?
இங்கே இருக்கேன் நான் செய்வேன் தானே. இப்போ இங்கே இருக்கிறேன் செய்வேன் தானே.
ஓ, அதுவும் செய்வினம் தானே. அதை என்ன நீங்க அவைய தானே முதல் சொன்னீங்க.
இப்போ அவையே வந்தோடனே சரி, இப்போ நீங்கள் எல்லாம் கொண்டு தாரீங்க. இப்போ அவையே வந்து வந்தால் பரவாயில்லை.
இல்ல, இப்ப இங்க இருக்கிறார்கள் தானே எங்களை அனுப்பி விடீனே.
இங்கே உள்ளா கூட
ஓ, அப்படி செய்யலாம் வந்தா
அப்படி செய்யலாம்.
ஆ அது இப்போ நாங்கள் முன்ன போய் செய்தால் தான் எங்களுக்கு தெரியும்.
அது உங்களுக்கு தெரியாது. முன்ன பின்ன சொன்னா அது என்ன பேர் உங்களுக்கு இன்ப அதிர்ச்சியா இருக்கும்.
இப்போ நான் இப்போ செய்கிறேன், இப்போ செய்கிறேன். நான்
அது உங்களை வச்சுதான் டெஸ்ட் பண்ணிட போல. சரியா?
இப்போ டெஸ்ட் பண்ணுறதா இல்லை, அவ்வளோதான் டெஸ்ட் பண்ணுறது.
சரியா. அடுத்த கிஃப்ட் உங்களுக்கு நிறைய என்னன்னு சொல்றது, இது புரோட்டீன் பாஸ்கெட். முதல் சாக்லேட் தந்துட்டு அதுக்கு மருந்து தந்திருக்கிறேன்.
நோய்க்கு நோய்க்கு மருந்து வாங்கி
ஓ, நோயின்னு சொல்லி நோய்க்கு மருந்து தந்துக்கிறேன். வாங்க.
ஆ
நடுவுல
கீழே வச்சுட்டு
சரி, அதையும் வச்சுட்டு மிச்ச சண்டையை பிடிப்போம்.
கீழே வை.
வாங்க.
சண்டை என்ன கொஞ்சம் சண்டையை பிடிச்சி அங்கே போகிறோம் நாங்கள் கோழிச்சுக்க போகிறது
என்னன்னு சமாளிக்கிறீங்களே இவரு?
கஷ்டம் சமாளிக்க
கஷ்டம் தானே என்ன? சரி, இப்ப அதுவும் இல்லை. ரெண்டு கிஃப்ட் தந்துட்டேன் இல்லோ, இன்னும் ரெண்டு கிஃப்ட் வச்சிருக்கிறேன்.
நீங்கள் என்னத்தை கொண்டாந்தீங்கண்ணா? ம்
இன்னும் ரெண்டு கிஃப்ட் வச்சிருக்கிறேன்.
என்னங்க
ஓ, கொஞ்சம் பாசமா கதைங்களேன். பொம்பளை பிள்ளைகள் இல்லையா உங்களுக்கு?
இல்லை
அதான் பிரச்சனை. பொம்பளை பிள்ளை இல்ல, அதான் பிரச்சனை.
சொல்லுங்க, என்ன என்ன கதைக்கணும்னு சொல்லுங்க, நான் கதைக்கிறேன்.
கொஞ்சம் நீங்க பாசமா எல்லாம் கதைக்கணும்.
இருக்கிற சொல்லுங்க சித்தப்பா.
பொம்பளை பிள்ளைகள் அப்பால எவ்வளவு பாசமா இருக்கும், நீங்கள் இப்படி.
பாசமா வா பொம்பளை இருந்தால் தான் பாசம் பார்க்கும்.
அது உங்களோட பிள்ளை தானே. நீங்க ஏன் ஒரு பொம்பளை பிள்ளைய புரியல?
அதுக்கு நான் இந்த ஆண்டாங்க ஆண் ஆம்பளை பிள்ளை
ஆம்பளை பிள்ளையோடய நிப்பாட்டி நீங்கள்.
இருக்கிறோம் சித்தப்பா, பொம்பளை பிள்ளை
நிற்பாரு.
அதானே,
இருக்குன்னு சொல்லுங்க. உங்களுக்கு இருக்குல்ல?
ம்
பொம்பளை பிள்ளை இருக்கான்னு சொல்லுங்க. ரெண்டு
பொம்பளை பிள்ளைகளும் இருக்கா? அப்ப அப்ப என்ன அதை சொல்றீங்க இல்ல?
சாமலா இருக்கிறாள் இல்ல, சொல்லுங்க. சாமலா முன்னுக்கு வாங்க.
எங்க ஷியாமலா இந்த இருக்கிறார். சரி, இங்க பாருங்க, இதுல இன்னொரு கிஃப்ட் இருக்கு. என்ன இருக்குன்னு பாருங்க, திறந்து பாருங்க.
அது சித்தப்பா உடைச்சு பார்க்கணுமா என்னண்டு?
ஓபன் பண்ணுங்க மாமா. என்ன இருக்கு?
காசு
காசு கிடக்கு. அதாவது எழுபதாவது பர்த்டேக்கு எழுபதாயிரம் வச்சு அனுப்பியிருக்கேன்.
ஆ ஆ
சரியா? ஆ, என்ன ஒரு ரியாக்ஷன் அப்பா.
thanks thanks thanks.
ஆ, thanks. ஆ, இப்பதான் சிரிப்பு வருது.
காசு கண்ணு உண்டு.
ஆ சரியா, வேற எப்படி எல்லாம் செய்வினேன்?
இப்போ நான் எனக்கு நிறைய ஆட்கள் இருக்கு.
நிறைய ஆட்கள் இருக்கிறேன்.
யார் யார் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியாது.
ம்
எந்த முயற்சி போன ஏழாம் தேதி அது
ஆ, இப்ப இருந்தாலும் அந்த ஏழாம் தேதி போயிட்டேன்னு விடாம செய்யணும் தானே.
இப்போ இங்கே செய்யணும்னு ஆசைப்படுவோம். நான் ஒரு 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 காலம் செய்யலை, ஒரு காலம் செய்யலை.
அப்பா எல்லாம் அடிச்சு வச்சிருக்கிறேன். ஆ சரி சரி,
அதனால் சிறப்பாக செய்யணும். இப்போ இனி இருக்கின்ற காலம் தான் எவ்வளோ காலம் இருக்கணும் என்ன உங்கள் உங்கள் வாழ்த்துக்கள்.
சிறப்பா செய்யணும். இனியும் இருக்கலாம் தான். ஓ, அதுல என்ன பிள்ளை இருக்கு? ஓ, நான் நூறாவதுக்கும் வருவோம் எதிர்பார்க்கிறோமா?
ம்
எழுபதாவதுக்கு வந்திருக்கிறோம்.
நீங்களாம் கொண்டு தெரிவிங்க. நூறுனா நூறு கொண்டு தெரிவிங்க, ஒரு லட்சம் ரூபா கொண்டு தெரிவிங்க.
ஓ ஓ, எங்களுக்கு என்னப்பா, போற காசை கொண்டு வந்து தந்துட்டு போறதுக்கு எங்களுக்கு என்ன?
ஒரு லட்சம் வரும்.
ஆ கீழே வைக்கலாமோ?
இதை கையிலேயே வச்சிருங்க. செல்வம் தானே, லக்ஷ்மி தானே, கையில வச்சிருங்க.
கையில். சரி, ஓகே.
ம் சரி, ஓகே. என்ன சொன்னாலும் செய்கிறார். எனக்கும் கொஞ்சம் பயமா தானே இருக்கு, அடிக்கிறதுக்கு இடையில ஒலிக்கிட்டுருவோம். சரி, ஆ தெரியும் எங்களுக்கு, நாங்கள் சும்மா தான் கதைக்கிறது.
நாங்கள் அப்படி ஒன்றும் இல்லை,
அப்படி அது பம்பல் தானோ.
பம்பல் தான் இதெல்லாம்.
சரி, ஓகே. இவ்வளவு கிஃப்ட்டும் தந்துட்டேன். இன்னொரு கிஃப்ட் ஒன்று இருக்கப்பா.
என்ன பண்ணுறக்கோ காடியை நிறைய வரப்போது.
ஓ,
நான் என்ன செய்யறான்னு செய்வாரு.
ஒரு ஸ்பெஷலான ஒரு கிஃப்ட் அப்பா அது.
என்ன தந்துட்டு வாங்கிட்டாரா?
அதை விட ஒரு வெயிட்டான விஷயம் இல்ல இங்க வருது.
ஒரு ஒரு வெயிட்டான ஒரு திங்ஸ்.
வெயிட் பாருங்க.
ஐசா.
காட்டக்கூடாது.
எடுங்க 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 பாப்போம். ஓ எடுங்க, காட்டுங்க.
காட்டாம
ஆ
ஆண்டவா
தேன் அமிர்தம்.
தேனாமிர்தம்.
தீரமலையில இது பஞ்சாமிர்தம்.
பஞ்சாமிர்தம்.
பஞ்சாமிர்தம் ஆண்டவன் கேட்குறது.
சரி, இப்ப எத்தனை கிஃப்ட் தந்தேன் நான் உங்களுக்கு? எத்தனை கிஃப்ட் தந்தேன்?
நாலு வந்தாச்சு.
நாலு தந்தாச்சு இல்ல? நாலுல எது பிடிச்சிருக்கு?
இதுதான்
பிடிச்சிருக்கு. அவ எப்ப என்னை தொடங்குறது?
இதெல்லாம் முடிக்க விட்டுத்தான்.
முடிய விட்டு தானே எல்லாருக்கும் கொடுக்கணுமா?
யார் மட்டும் எல்லாருக்கும் போகணும். மனைவி மனைவி புள்ள எல்லாருக்கும் போகணும்.
சொட்டு மருந்து தானே என்ன?
சோப்பு இல்லை, இது வந்து சொட்டு மருந்து தான் இது.
இது சொட்டு மருந்து.
சொட்டு மருந்து தானே என்ன?
ஆ இதை இதை குடிக்கணும் சொல்லி இல்லை, எல்லாரும் பாவிக்கலாம்.
சரி சரி சரி. ஓ, எல்லாரும் பாவீங்களா? மேடம்
வீட்டில் போய் சாப்பிட மட்டும் பிள்ளை குட்டியெல்லாம் சேர்ந்து கொண்டு சாப்பிடலாம்.
நியாயம்தான்,
ஆ இது மட்டும்தான் பாவிக்கூடாது.
நியாயமா தான் கதைக்கிறீங்க. சரி, இப்ப யார் அனுப்பினேன்னு சொல்லுங்க முதல்ல.
அதுதான் நீங்கள் நீங்கள் சொல்லணும்னு சொல்லுவேன். நான் எத்தனை பேர்
இவ்வளவு அனுப்பி இருக்கணும் தானே, உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் பார்த்து பார்த்து அனுப்பி இருக்கிறேன். இப்ப உங்களுக்கு தானே தெரிஞ்சிருக்கணும்.
சொல்ல தெரியாது எனக்கு.
நீங்க சொல்லுங்க சித்தப்பா, யார் யாருன்னு சொல்லுங்க.
யாராச்சும் ஒரு ஆளு சொல்லுங்க மாமா, யாரா இருக்குமேண்டு.
ஒவ்வொருத்தரும் சொல்லுங்க. உங்களுக்கு மருமக்கள் பிடிக்கணும், பிள்ளைய பிடிக்கணும். சொல்லுங்க உங்களுக்கு பிடிக்காத விருப்பம்.
யாராவது ஒரு ஆளை சொல்லுங்க.
எல்லாரும் பிடிக்காது, எனக்கு பிடிக்காத ஒரு இல்லை.
எனக்கு பிடிச்ச ஆக்களும் இல்ல, பிடிக்காத ஆக்களும் இல்லையேண்டா சொல்றீங்க.
இல்ல, நான் இருக்கிறேன். ஐ ஆம் சிங்கம் நிக்கிறேன். ஐ ஆம் சிங்கம்.
எனக்கு நிறைய எல்லாரும் மாமான்னு சொன்னால் அப்படித்தான், மருமகன் கண்டாலும் அப்படித்தான்.
ம்
அன்பாதான் புலாங்க, அன்பாதான் கதைக்கிறது இதான்றது.
சரி, யாராவது ஒரு ஆள்ல பேர் சொல்லுங்க. இப்ப கொஞ்சம் பேரை சொன்னீங்கல்ல நீங்க, அதுல ஒரு ஆள் அதுல ஒரு ஆள் அனுப்பி இருக்கு.
அதே மாதிரி சௌரங்கள்
கொஞ்சம் இவ இன்னார் அனுப்பி இருப்பினம்னு சொன்னீங்கல்ல தானே, அதுல ஒரு ஆள் அனுப்பி இருக்கிறார்.
பத்மநாபன், பத்மராஜா
அது அவர் யாரு? அவர் யாரு?
மருமன் இல்லையா?
மருமன் இல்ல. இல்ல.
நிமல் மருமன், சுதா மருமன்.
அதாரு? அதுவும் இல்ல. அதாரு? மருமன் இல்ல. ஒரே மருமக்களா தான் கிடக்கா. மருமக்கள் தான் மாமாவை கெடுக்கிறது போல.
அப்போ நீங்கள் வந்து கேட்க கேட்க நான் என்ன சொல்கிறது?
நீங்க இது எல்லாம் புதுசா இல்ல இப்ப சொல்றீங்க.
ஆ குலனா ஆ குலனா தம் மகன்.
குலன் யாரு? ஒரு மகனா?
அது மகன் கன பேர் இருக்கணும், ராமன் இருக்கணும், மகன் இருக்கணும்.
என்ன பேர் இருக்கிறேன்? சரி, ஓகே.
எல்லாத்தையும் கேட்டிங்கன்னா நான் குழம்பிடுவேன். அது நீங்கள் குழம்பு, நான் குழம்பிடுவேன்.
நாங்க குழப்பத்தானே வேணும். சரி, வேற அனுப்பினு பாப்போம்.
ஓ நீங்கள் சொல்லுங்க.
அதுக்கு முதல் கணவர் நிக்கணும் தானே.
ஓ அதுக்கும் நான் சொல்லுவேன்.
ஒரு ஹாப்பி பர்த்டே ஒன்றை பாடிட்டு நாங்க சொல்லுவோம்.
சரி, ஓகே ஓகே.
சரி, அனுப்பின வேண்டிய சார்பா. ரைட்.
இங்கே பாருங்கப்பா. சரி அடிங்க, ஸ்ப்ரே அடிங்க, ஸ்ப்ரே மேலே அடிங்க.
தான் பாருங்க.
சரி, தீத்தி விடுங்க மாறி மாறி ரெண்டு பேரும்.
பெரியம்மா என்ன கொஞ்சம் நான் கேட்டேன்.
என்ன விருப்பம்? அவ தீத்தோணுமோ நீங்க தீத்த போறீங்களா? ரெண்டு பேரும் மாறி மாறி தீத்துங்க.
ம் என்ன இதோ
வெரட்டி வச்சுக்கிறேன்,
உங்களோட ஆள் பாரு,
இதோ
வெரட்டி வச்சுக்கிறாரு என்ன?
பாருங்க எவ்வளவு பதுமையா நிக்கிறா.
படவா தீத்துவோம் சித்தப்பா. எங்க ஆவண்டேல தம்பி தீத்தே ஆகணும்.
ஆ பெண்களும் கொஞ்சம் போக போக அவங்களுக்கு எல்லாம் விளங்கும்.
விளங்கும் என்ன, நாங்கள் இன்னும் அதுக்குள்ள இறங்கியில பாப்போமா?
ம் இறங்கி அப்புறம்
சரி, இப்ப நீ சொல்லுவோமா யார் அனுப்பினேன்?
ம்
அம்மா சொல்லுங்களேன், யார் அனுப்பி இருப்பினம்மா அப்பாக்கு? மூத்த மகன். அம்மா மாதிரி மூத்த மகனோட தானே கொண்டாட்ட முறை என்ன? சரி, என்ன பேர் மூத்த மகனுக்கு?
ம்
குலன். எங்க இருக்கிறார்? கனடால. உங்களோட குலன் கனடால இருந்து உங்களோட மகன் தான் அனுப்பி இருக்கிறார். நீங்க முதல் தங்கச்சியை தானே சொன்னீங்க.
நான் நம்ம இல்லை, நாங்கள் எதிர்பார்க்குறோன்ட்டு இருக்குதானே.
நீங்க நல்லா மழுப்புவீங்க, எங்களுக்கு தெரியும். நீங்கள் எங்களுக்கு சுத்த வேணாம். உங்களோட மகன் தான் குலன் கனடால இருந்து அப்பாக்கு இதெல்லாம் கொண்டே குடுங்கோன்னு சொல்லி எங்கள்கிட்ட சொல்லி அனுப்பினவர்.
ம் ம் ம்
சந்தோஷமா உங்களுக்கு?
சந்தோஷம்.
சரி, ஓமட்ட சொல்றதுதான். என்ன நீங்க, நான் ஒரு கேள்வி கேட்டா நீங்க ஒரு கேள்வி கேக்குறீங்க.
ஓமம் ஓமம் சந்தேகம் தானே. இல்லை, இவ்வளோ நேரம் செய்கிறோமே, சந்தேகம் இல்லை செய்கிறோம் நாங்கள்.
சரி, என்ன சொல்ல போறீங்க மகனுக்கு?
கவிதை சொல்லணும் முறை என்ன
கொஞ்சம் வடிவா சொல்லுங்க பாசமா.
இல்லை கொண்டே கொடுக்க போறீங்க.
ஓ, இது அப்படி அவருக்கு அனுப்புவோம் தானே, அப்ப நீங்க சொல்லத்தானே வேணும்.
ஆ ம்
ம், ஒரு நன்றி ஏதாவது சொல்லுங்க.
என்னண்டா?
நீங்க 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 கதைக்கிற மாதிரியே கதைங்க. நீங்க கஷ்டப்படுறீங்க, அது உங்களுக்கு வராது. நீங்க இயல்பாவே சொல்லுங்க.
ம் தம்பி உனக்கு வணக்கம், எனது பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு தானே பிறந்த நாள் தான் நான் சொன்னேன்.
எனக்கு தான் பிறந்த நாள் வாழ்த்து.
நீங்க நீங்க நடிக்க வேணாம், நீங்க இயற்கையாவே கதைங்க. உங்களுக்கு என்ன வருமோ நீங்க அதையே கதைங்க.
என்ன கதைக்க முடியும்?
சரி, நன்றி மகனே, நன்றி அப்பு. இப்படித்தானே சொல்லுவீங்க?
ஆ நன்றியா போ.
ஆ சரி சரி, ஓகே.
ம்
எங்களுக்கும் சந்தோஷம் இப்படி ஒரு ஆளை சந்திச்சதுல. என்ன பேர் சொன்னீங்க? என்ன குலசிங்கம்?
குமார குமார குலசிங்கம்.
குமார குலசிங்கம். அப்பா அந்த பேருக்கு ஏத்த மாதிரியே கொஞ்சம் தடபுடலான ஒரு ஆளா தான் இருக்கிறீங்க.
அதான்.
இதே மாதிரி சந்தோஷமா இருக்கும், இன்னும் கனகால சந்தோஷமா இருக்கணும்னு நாங்களும் எங்களோட லவ் சர்ப்ரைஸ் சார்பா வாழ்த்துறோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
போட்டோ எடுத்து.